இந்த பொடுகு, பேன் தொல்லை, ஈர் தொல்லை, முடி நீளமாக வளரணும், அதுக்கு என்ன செய்யணும்னு கேட்டேன். அதுக்கு அற்புதமான மூலிகை ஒன்று சொல்கிறேன் அப்படின்னாரு.
பொடுகுகள், தலையில் ஏற்படுகின்ற அந்த அரிப்பு எல்லாமே நீங்கும்.
ம் ம்
பேன், பூச்சி இதெல்லாம் வந்து நீங்கி தலைமுடி நீண்டு வளர்வதற்கு இது வழிவகுக்கும்.
ம் ம் பாருங்க, காய்க்கு முன்னாடி பூ இருக்குல்ல, இதுதான் காய், இதுதான் காய், இதுதான் பூ. சரி, இப்போ முடி அடர்த்தியா நீளமாக காடு போல கொத்து கொத்தா வளரணும், முடி கொட்டவே கூடாது அப்படின்னா ஏன் தேங்காய் எண்ணெயில காய்ச்சணும்?
ஆ ம்
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ். ஐயா வணக்கம்.
வணக்கம் சார்.
ஐயா, இந்த பொடுகு நிறைய இருக்கு.
ம்
அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த டீனேஜில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருபாலருக்குமே பொடுகு அதிகமாக வருது. ஏன்னா நிறைய சிந்திக்கிறாங்க, தூக்கம் இல்லை அப்படின்றது ஒரு காரணம். அதே மாதிரி கழிவுகள் தேங்கி இருக்கிறது ஒரு காரணம், டிப்ரெஷன் ஒரு காரணம் கூட இப்போதைக்கு சொல்கிறாங்க. சரி, ஓகே, நான் என்னன்றா பொடுகு வந்துருச்சு, அதுக்கு என்ன சொல்யூஷன்? அதே மாதிரி ஈறு பேன் வந்துருச்சு, முடி அடர்த்தியாக நீளமாக வளரணும், கொத்து கொத்தா கொட்டுது, இதெல்லாம் நிற்க நிப்பாட்டணும்னா என்ன மாதிரியான மூலிகை சித்த மருத்துவம் இருக்கு?
பொடுதலை தான்.
நண்பர்களே, பொடுதலைன்றாரு. இப்போ அந்த பொடுதலையை அவர் பறிக்கிறத பாருங்க, அதுதான் பொடுதலை. ஐயா பொடுதலை எடுங்க ஐயா. பாருங்க, பொடுதலை வந்து அழகாக எடுக்கிறாரு. எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் அப்படியே எடுக்கிறாரு பாருங்க. இன்னும் நிறைய எடுக்கிறாரு, ஏன்னா வீடியோ பேசுறதுக்காக. இன்னும் கூட கொஞ்சம் எடுத்துக்கோங்க ஐயா, இன்னும் கூட கொஞ்சம் எடுங்க ஐயா. இன்னும் பாருங்கள், இன்னும் எடுக்கிறாரு பாருங்க. இதுதான் பொடுதலை மூலிகை. சொல்லுங்க ஐயா, இதனுடைய மருத்துவ பயன்கள் என்ன ஐயா?
இதனுடைய மருத்துவ பயன்கள் பார்த்தீங்கன்னா, இது வந்து செம்பு சத்தம் உப்பு சத்தம் நிறைந்த ஒரு மூலிகை.
ஆ ம்
இது பொடுதலை என்று ஏன் பெயர் வந்ததென்றால், இது தலையில் இருக்கின்ற அந்த பொடுகை போக்கக்கூடியது, ஆனால் பொடுதலை என்று பெயர்.
ம் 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 ம்
இதை வந்து இடித்து சாறு எடுத்து ஒரு நூறு எம்எல் சாறு, ஒரு அரை லிட்டர் நல்லெண்ணெய், ஒரு பத்து கிராம் வேப்பம்பூ, ஒரு பத்து கிராம் வசம்பு, இவை அனைத்தும் ஒன்றாக சேர்த்து நன்றாக காய்ச்சி வடித்து வைத்து கொண்டு இந்த எண்ணெயை வாரத்துக்கு இரண்டு நாள் தலையில் தேய்த்து குளி ஒரு ஆஃப் அன் ஹவர் தலையில் இருந்தால் போதும், ஊறினா போதும்.
ம் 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 ம்
ஊற வச்சு அதை குளிச்சுட்டு வரும்பொழுது பொடுகுகள், தலையில் ஏற்படுகின்ற அந்த அரிப்பு எல்லாமே நீங்கும்.
ம் ம் ம்
பேன், பூச்சி இதெல்லாம் வந்து நீங்கி தலை வந்து தலைமுடி நீண்டு வளர்வதற்கு இது வழி வழிவகுக்கும்.
ம் ம் ஆ ஐயா, ஓகே, இடையில குறுக்கிட மன்னிக்க மன்னிச்சுக்கோங்க.
ம் ம்
இப்போ பொடுகு இருக்கிறவங்களுக்கு ஏன் இது நல்ல எண்ணெய் காய்ச்சணும்?
ம் ஆ பொடுகு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெயில் காய்ச்சும் பொழுது நல்லெண்ணெய் என்பது விஷங்களை வந்து முறிக்கக்கூடியது.
ம் சரி.
அதனால் வந்துட்டு இந்த நல்லெண்ணெயும் இதுவும் ஒன்றா சேரும் பொழுது தலையில் ஏற்படுகின்ற அந்த அரிப்பு பொடுகு எல்லாத்தையும் போக்க வல்லது.
ம் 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 ஓ, அதனால அதை காய்க்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி, இப்போ முடி அடர்த்தியாக நீளமாக காடு போல கொத்து கொத்தா வளரணும், முடி கொட்டவே கூடாது அப்படின்னா ஏன் தேங்காய் எண்ணெயில காய்ச்சணும்?
ஆ ம் ம் தேங்காய் எண்ணெயில் காய்ச்சும் பொழுது இதனுடன் வந்து இது நூறு எம்எல் சாறு, கரிசலாங்கண்ணி நூறு எம்எல் சாறு சேர்த்து கொஞ்சம் வெட்டி வேர் சேர்த்து கொஞ்சம் நெல்லி வத்தல் சேர்த்து அதே தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சும் பொழுது நம்ம முடி வந்து நல்லா நீட்டாக வளரும்.
ம் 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 ம்
இந்த ஏர் ஆயில் இது முடி நன்றாக வளரும், முடி நீட்டமாக வளரும், ரொம்ப சிறப்பாக முடி வளரும். இது இது வந்து பொடுதலையில் நம்ம பண்ணலாம்.
ஏனர்களே, பொடுதலை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கிறீங்க. இதுலேருந்து ஐயா ஏர் ஆயில் தயாரிச்சுக்கிறாரு. தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க, இல்லைன்னா இதுவே போதும். பொடுதலையை எங்கே நட்டு வச்சாலும் அப்படியே புதிரா வளரும். இங்கே பாருங்க, இங்கே காமிங்களேன் எவ்வளோ இருக்கு பாருங்க. புதுரா பாருங்க எவ்வளோ பொடுதலை இருக்குன்னு காமிக்கிறார் பாருங்க.
இன்னும் இதில் மருந்து மருந்து இருக்கு.
நிறைய நிறையா இருக்கு பாருங்க. இதுதான் பொடுதலை.
இந்த காய்கள் இருக்கு பாருங்க.
ம்
இந்த காய்களை ஒன்று சேர்த்து ஒரு பிடி காய் எடுத்துக்கொண்டு எண்ணெயில் லேசாக வதக்கிட்டு
ம் ம் ஐயா இந்த காயின்றாங்க, இது தெரியுதுங்களா நண்பர்களே?
பூவோடு சேர்ந்து காய் வரும். ம்
பூவும் காயும் ஒரே இடத்துல வர்ற ஒரே ஒரு மொழி இதுதான். அதாவது காய்க்கு முன்னாடி பூ இருக்கும்.
ம் ஆமாம்.
இது தெரியுதுங்களா?
ம் இந்த காயை எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கொண்டு இதனுடன் மிளகு, மிளகாய், பூண்டு, ஜீரகம் எல்லாம் சேர்த்து துவையில் அரைத்து சாப்பிட்டு கொண்டு வரும்பொழுது வயிற்றில் ஏற்படுகின்ற கடகடப்பு, கேஸ்ட்ரிக்கு, வாயு தொல்லைகளை போக்க வல்லது.
இந்த காயை என்ன செய்யணும்? எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கிட்டு ஆ ம் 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 ம்
நல்ல பசி தீபனம் உண்டாகும், ஜீரண சக்தி உண்டாகும்.
நண்பர்களே, கீழே க கிட்ட காமிக்கிறேன் பாருங்க. இந்த விதை, இந்த காய் எப்படி இருக்குன்னு அதையும் பாருங்க. ஏன்னா நண்பர்களே, காய் இருக்கு இருக்கு இருக்குன்றீங்களே, அது தெரியலன்றீங்களே, ஒரு சிலர் தெரியலன்னு சொல்லுவீங்க. பாருங்க, காய்க்கு முன்னாடி பூ இருக்குல்ல, இதுதான் காய், இதுதான் காய், இதுதான் பூ, இதுதான் காய், இதுதான் பூ, இதுதான் காய், இதுதான் பூ. தெரியுதுங்களா எவ்வளோ இருக்கு பாருங்க. இது காய், பூ முன்னாடி இருக்குது. இதை தான் பொரியல் செஞ்சு சாப்பிடணும்னு சொல்கிறாரு. சரிங்களா ஐயா? இது வேற என்ன பயன்பாட்டுக்கு பயன்படும் ஐயா இன்னும்?
இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் இது இந்த மாதிரி வயல்வெளி ஓரமாக இருக்கும்.
ம் ம் ம்
நெல் அவிக்கும் பொழுது இதை அதை கூட போட்டு அவிப்பாங்க.
ம்
அவிச்சு நெல்லில் இருக்கிற தோஷமெல்லாம் எடுக்கக்கூடியது.
ம்
அந்த நெல்லை வந்து சிறப்பான முறையில், அதாவது சிறு பிள்ளைகளுக்கு இந்த பொடுதலை இட்டு நெல் அவித்து அதில் அரிசி குத்தி அந்த அரிசியில் அல்வா மாதிரி செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது ரொம்ப புஷ்டியாகவும் குழந்தைகள் ரொம்ப ஆரோக்கியமாக வாழும்.
ம் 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 ம்
அதுக்காக இதை யூஸ் பண்ணுவாங்க. அடுத்து நம்ம பழம்பெரும் சித்த வைத்தியர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இதை அரைச்சி இந்த இலையை ஒரு நெல்லிக்காய் ஒரு விலாங்காய் அளவு எடுத்து அதுக்குள்ளே கரட்டு கெந்தின்னு ஒரு இருக்குது, அதான் கெந்தகத்தில் கரட்டு கெந்தகம், அதை உள்ளே வச்சு புடம் போடுவாங்க.
ம் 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 ம்
புடம் போட்டு அந்த பஸ்பமாக்கி இந்த தவளை சோறு ஏற்படுத்தி பாருங்க, அதுக்கு உள்ளுக்கு கொடுப்பாங்க, சிறப்பாக வேலை செய்யும்.
ம் ஆமாம் ஆமாம். ம் ஏன் நண்பர்களே, முழுமையான தகவல் அற்புதமாக சொல்லியிருக்காரு. ஒருவேளை அதெல்லாம் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் ஐயா கிட்ட இதுதான் அந்த ஏர் ஆயில். இந்த ஏர் ஆயில் வேணால் தேவைப்படுறவங்க நீங்கள் வாங்கிக்கலாம், தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. ஆனால் மேக்ஸிமம் தேவைப்படாது. இந்த மூலிகை இருந்தாவே போதுமானது. ஐயா சொன்ன அந்த ஆயிலை பயன்படுத்தி நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வாங்க.